என்னன்னு சொன்னால், இப்போ நார்மலாக இப்போ முஸ்லீமை வெட்டிங் பண்ணுனா முஸ்லீமாக தான் மாறணும் என்ற ஏதாவது ஒரு கட்டாயம் உங்களோட மத்தியில் இருக்குதா?
இல்ல, அவங்க நல்ல நோக்கத்துல தான் கேக்குறாங்க.
இல்லாட்டி உங்களோடதுலையும் வந்து இப்போ நார்மலாக வச்சுக்கொண்டா இப்போ சமுதாயத்தில் வந்து ஹிந்துஸை மேரி ஹிந்துஸும் கிறிஸ்டியன்ஸும் நிறைய வெட்டிங்ஸ் நடக்குது. ஸோ அவங்க வந்து ரெண்டுக்கும் மாறி மாறி போகிறாங்க. ஆனால் முஸ்லீம்ஸை வெட்டிங் பண்ணுனா அப்படி நடக்கிற வீதம் வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஏதாவது
சரி, அற்புதமான ஒரு கேள்வி. என்ன கேக்குறாங்கன்னா, நான் என்னன்னு சொல்லாமலே உங்களுக்கு விளங்கிடுச்சு, ஆனாலும் சொல்றேன். என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் ஒரு இஸ்லாம் அல்லாத ஒரு சகோதரி, உதாரணமாக ஒரு ஹிந்து சகோதரியை ஒரு இஸ்லாமியர் திருமணம் முடிப்பது என்றால் அந்த ஹிந்து சகோதரி ஹிந்துவாக இருந்து கொண்டே இஸ்லாமியரை மணக்க முடியாதா? அவர் இஸ்லாமியராக மாற வேண்டுமா? அல்லது ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு ஹிந்து சகோதரியை முடிக்கான அவங்க இங்க வரமாட்டேங்கிறாங்க, இங்க இருந்து அங்க போக வேண்டி இருக்குது, என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம இப்ப கிறிஸ்தவ சகோதரர் ஒருவர் ஒரு ஹிந்து சகோதரியை திருமணம் முடிக்கிறாரு, அவர் ஹிந்துவாவே இருக்கிறார், அவர் கிறிஸ்தவராகவே இருக்கிறாரு, அவங்க எங்கேயுமே மதம் மாறல. ஆனா இஸ்லாமியரை முடிக்கிறதா இருந்தா மட்டும் ஏன் மதம் மாற வேண்டி இருக்குது என்பது கேள்வி. இந்த கேள்வியினுடைய ஆழம் மிக முக்கியமானது, அதனால கொஞ்சம் அமைதியா கேட்டுக்கிறீங்க. என்னன்னா, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை இருக்குது இல்லையா, இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை மற்ற எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கைக்கு நேர் எதிரானது. அதை விரும்பியோ விரும்பாமலோ நாங்களும் சொல்ல வேண்டியிருக்குது, நீங்களும் கேட்க வேண்டியிருக்குது. காரணம் என்னன்னா, இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், இறைவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, கடவுள் ஒருவன் தான், அந்த ஒருவனை தவிர யாருமே இல்லை, முகம்மது நபி அவர்கள் இறைவனுடைய இறுதி இறை தூதராக இருக்கிறார் என்பது இஸ்லாத்தின் தத்துவம். முஸ்லிம்களை பொறுத்தவரையில நாங்க அல்லாஹ்வை மட்டும்தான் தொழுவோம், அல்லாஹ்ட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணுவோம், அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கையேந்துவோம், அல்லாஹ்ட்ட மட்டும்தான் நோய் நம்பலம்னா போய் முறையிடுவோம், வேற யார்கிட்டையுமே முறையிட மாட்டோம், முறையிடக்கூடாது. ஆனா இஸ்லாமியர்களை சில பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்காக்களை போய் கேட்பாங்க, வேற யார்ட்டையும் கேட்பாங்க. அது இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்கணும் என்கிற ஒரு ஏக தெய்வ கொள்கையை வலியுறுத்துகிறது. அப்ப ஒரு முஸ்லிமாக இருந்தா அவர் எப்படி இருப்பாரு? இறைவனை, ஒரு இறைவனை வணங்கக்கூடியவராக இருப்பார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும், பண்பாடு எப்படி இருக்கும்? இஸ்லாம் சொல்லுகிற எல்லா செயல்பாடுகளும் நீங்க எங்களை பார்த்தாலே தெரியும், ஒரு தனித்த சமூகமாக தெரியுமா இல்லையா? ஆடை முறை வித்தியாசமாக இருக்கிறது, வணக்க முறை வித்தியாசமாக இருக்கிறது, எங்களுடைய